எறையூர் பாளையம்ங்க. எறையூருக்கு அருகில் இருக்கிற எறையூர் பாளையம். பல்லவாடி, வேலூர், நரிப்பாளையம். பல்லவாடி ஆறு கிலோமீட்டர், நரிப்பாளையம் ரெண்டு கிலோமீட்டருங்க நம்ம எறையூர் பாளையத்துலேருந்து. எறையூர் பாளையம் நம்மளுடைய எறையூருடைய பஞ்சாயத்தில் தான் வரும். சிறிய கிராமம் தான், அழகான ஒரு ஊருங்க. இதுக்குள்ளார வந்து பார்த்திங்கன்னா எல்லை கிராமம், கோவாடு இரண்டு கிராமம். நீங்கள் இது வரைக்கும் எறையூர் பாளையம் வந்துருக்கீங்களான்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா திருக்கோளூருக்கு இருபத்தி ஒரு கிலோமீட்டருங்க. நாங்கள் எறையூர் பாளையத்துடைய கிராம சாலை. இந்த சாலையெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லை கிராமம், கோவாடு இரண்டு ஊருக்கும் போகலாம். இந்த சாலையில் நீங்கள் இது வரைக்கும் பயணிச்சிருக்கீங்களா? யார் யாருக்கெல்லாம் எறையூர் பாளையத்தை ரொம்ப பிடிக்குன்றதையும் மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் என்ன ஊர்லேருந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்கன்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அழகான ஒரு சின்ன ஒரு கிராமம் தாங்க எறையூர் பாளையம்.